இறை இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் எண் நூற்றி பதினேழு. இதுதான் விவிலிய புத்தகத்திலேயே இருக்கக்கூடிய சுருக்கமான ஒரு திருப்பாடல். இரண்டு வசனங்களை மட்டுமே இது கொண்டிருக்கும். அன்பார்ந்தவர்களே, இது யூதர்களுடைய விழா காலங்களில் இந்த பாடலானது பாடப்படுகின்றது. அதனால் இது ஹலல் வகை பாடல்களை சார்ந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் கருதுகின்றார்கள். இந்த பாடலானது யூதர்களுடைய பாஸ்கா விழா காலங்களில் ஆலயத்தில் இது பாடப்படுவதாக கூறப்படுகின்றது. இதனுடைய இறையியல் பின்னணியை பார்க்கும்போது உலகில் இருக்கக்கூடிய அனைத்து இனத்தாரும் இறைவனை அறிந்து அவரை நாடி வந்து அவரை புகழ்ந்து பாட வேண்டும் என்கின்ற அழைப்பை திருப்பாடல் ஆசிரியர் இந்த திருப்பாடலின் மூலமாக நமக்கு விடுக்கின்றார். இதனுடைய முதல் வசனத்தை நாம் வாசித்தோம் என்றால், பிற இனத்தாரே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள், மக்கள் இனத்தாரே நீங்கள் அனைவரும் அவரை புகழுங்கள் என்று கூறுவதன் மூலமாக அனைத்துலகோரும் ஆண்டவரின் படைப்பே, அனைத்துலகோருக்கும் ஒரே கடவுள், இஸ்ராயலின் ஆண்டவர் ஒருவரே என்கின்ற அந்த மறை உண்மையை திருப்பாடல் ஆசிரியரானவர் இந்த பாடலின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகின்றார். அதனால் ஆண்டவருடைய வல்ல செயல்களை அவர்களுக்கு நாம் அறிவிக்க வேண்டும் என்கின்ற அந்த இறை வாக்கினருக்குரிய அந்த கடமை நம் அனைவருக்கும் உண்டு என்கின்ற அந்த பொறுப்புணர்வையும் திருப்பாடல் ஆசிரியர் இன்று நமக்கு எடுத்துரைக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, எவ்வாறு நாம் பிற இனத்தவரை ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வைக்க வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்வின் மூலமாக நம்முடைய சொற்களும் நம்முடைய செயல்களும் நம்முடைய சிந்தனைகளும் இறைவாக்கினர்களை இறைவனுடைய வார்த்தையை பிரதிபலிப்பதாக இருக்க வேண்டும். அதைத்தான் இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கின்றது. அதிலும் இரண்டாவது வசனத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், ஏனெனில் ஆண்டவர் நமக்கு காட்டும் மாறாத அன்பு மிக பெரியது, அவரது உண்மை என்றென்றும் நிலைத்துள்ளது, அல்லேலூயா என்று கூறப்படுவதன் மூலமாக ஆண்டவருடைய இடைவிடாத அந்த அன்பை பற்றி கூறுகின்றது. எபிரேயத்தில் ஆண்டவருடைய இந்த இடைவிடாத அன்பை பற்றிய கூறுகின்ற ஒரு வார்த்தை இருக்கின்றது. அதன் பெயர் ஹெசத் என்று கூறுவார்கள். ஹெசத் என்றால் ஆண்டவருடைய இடைவிடாத அன்பு என்று கூறப்படுகின்றது. அன்புக்குரியவர்களே, கடவுள் நாம் எப்படி இருந்தாலும் நம்மை அவர் அன்பு செய்து கொண்டுதான் இருக்கின்றார். அதற்கு எடுத்துக்காட்டுதான் இந்த உலகம். இந்த உலகம் நமக்காக படைக்கப்பட்டது. இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கான அனைத்து கால சூழல்களையும் அனைத்து வளங்களையும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு அழிவினின்றும் நம்மை அவர் பாதுகாத்து கொண்டிருக்கின்றார். நமக்கு தேவையான ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் அவர் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இதன் மூலமாக அவருடைய அந்த இடைவிடாத அன்பு நமக்கு வெளிப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் நாம் ஒவ்வொரு நாளும் தூங்கி எந்திரிக்கும் போது நாம் உயிரோடு இருப்பது அவருடைய அருளால் மட்டுமே. கடவுள் நமக்கு ஒவ்வொரு நாளும் புதிய நாளை அவர் கொடுப்பது அவருடைய அருளை, அவர் நம் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. எனவே அவர் ஒருவரே ஆண்டவர், அவரை தவிர வேறு இறைவன் கிடையாது என்கின்ற அந்த மறை உண்மையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அதைத்தான் திருத்தூதர்கள் தங்களுடைய வாழ்வின் மூலமாக அவர்கள் பறைசாற்றினார்கள். புனிதர்கள் தங்களுடைய வாழ்வின் செயல்களின் மூலமாக ஆண்டவருடைய நற்செய்தியை நமக்கு எடுத்துரைத்தார்கள். திரு அவை அதன் மரபு வழியாக நமக்கு அதை எடுத்துரைக்கின்றது. நாம் நம்முடைய வாழ்வின் வழியாக பிறருக்கு ஆண்டவருடைய நற்செய்தியை நாம் எடுத்துரைக்க வேண்டும். ஏனென்றால் கடவுள் நம்மை அன்பு செய்கின்றார். நான் பாவம் செய்யும் போதும் பாவத்திலே வீழ்ந்து கிடக்கும் போதும் அவர் நம்மீது இரக்கம் காட்ட அவர் தயாராக இருக்கின்றார். நம்மை கைதூக்கி விட அவர் தன்னுடைய கரங்களை அவர் நீட்டுகின்றார். அவருடைய கரங்களை நாம் பற்றி பிடிக்க அனைத்துலகோரையும் நாம் இந்த அழைப்புக்கு கொண்டு வர நாம் தயாராக வேண்டும். ஏனென்றால் கடவுளுடைய அழைப்பை ஏற்றால் மட்டுமே நாம் கடவுளை புகழ முடியும். அவரை உணர்ந்தால் மட்டுமே அவரை புகழுவது உரித்தான ஒரு காரியமாக மாறும். அப்படி என்றால் நாம் இஸ்ராயேலின் உண்மையான கடவுளை நாம் அறிய வேண்டும். எவ்வாறு நாம் பிறருக்கு அறிவிக்க வேண்டுமென்றால் நம்முடைய வாழ்வின் மூலமாக. இது யூத விழாக்களில் மட்டும் பாடக்கூடிய ஒரு பாடலாக இருந்தாலும் இதனுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை பார்க்கும்போது காலங்கள் கடந்து அனைத்துலகோரும் ஆண்டவரை நாடி இவர்கள் வருவார்கள் என்கின்ற ஒரு முற்கணிப்பை திருப்பாடல் ஆசிரியர் அன்றே கணித்திருக்கின்றார். இறைவன் அவருக்கு வெளிப்படுத்தியிருக்கின்றார். அதன் வழிதான் இந்த திருப்பாடலின் வழியாக அவர் நமக்கு கூறுகின்றார். அப்படி இருக்கும்போது அனைவரும் நம்முடைய சகோதர சகோதரிகள் என்கின்ற உணர்வோடு நாம் வாழ வேண்டும். அன்புக்குரியவர்களே, கடவுள் நம் அனைவரையும் தன்னுடைய உருவிலும் சாயலிலும் அவர் படைத்திருக்கின்றார். அப்படி இருக்கும்போது நாம் எந்தவித பாகுபாடும் இல்லாமல், வேறுபாடும் இல்லாமல், பிரிவினை இல்லாமல் அனைவரையும் நாம் அன்பு செய்ய வேண்டும். ஏனென்றால் அதுதான் அவருடைய கட்டளை. நம்மை அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்ய வேண்டும். நாம் பிறரை அன்பு செய்யும் போது மட்டும்தான் அவர்களுள் இருக்கும் இறைவனை நம்மால் அன்பு செய்ய முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி உணர்ந்து கொண்டவர்களாக நாம் வாழும்போது பிறரும் நம்முடைய வாழ்வினால் உந்தப்பட்டு நம் முன்மாதிரியான வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு இஸ்ரவேலின் கடவுளை, வாழும் ஒரே கடவுளை அவர்கள் அவர்களுடைய கடவுளாக ஏற்றுக்கொள்வார்கள். அவரை புகழ்ந்து அவருடைய சந்நிதியை நாடி வருவார்கள். எனவே தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். அதற்கு நாம் கடவுளுக்கு உண்மையான ஒரு வழிபாடை நாம் கொடுக்க வேண்டும். அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு வழிபாட்டு முறையை நாம் கொண்டிருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் கடவுளுடைய அன்பை நாம் வெளிப்படுத்த வேண்டுமென்றால் அது அவரது புகழின் மூலமாகத்தான். கடவுள் நம் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பை நாம் வெளிப்படுத்த வேண்டுமென்றால் அது அவரை நாம் புகழ்வது மூலமாக மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் மறைபரப்பு பணியில் நாம் அதிகமாக ஈடுபட வேண்டும். கடவுளுடைய அன்பு அனைவருக்கும் உரித்தானது என்று நாம் பிறருக்கு அறிவிப்பதன் மூலமாக அவர்களும் இறை ஆட்சியில் வந்து இணைந்து இறைவனை புகழ்ந்து இறை ஆசிரை பெற்றுக்கொள்ள நாம் இறைவனின் கருவிகளாக மாறுவோம். தொடர்ந்து ஜெபிப்போம். என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்நாளை நீர் எங்களுக்கு கொடுத்தமைக்கு உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். திருமுழுக்கின் வழியாக இறைவாக்கினருக்குரிய அந்த கடமையை பெற்றிருக்கக்கூடிய நாங்கள் உமது நற்செய்தியை எங்கள் வாழ்வின் மூலமாக பிறருக்கு அறிவித்து பிறருக்கும் நீர்தான் வாழும் கடவுள், ஒரே கடவுள் என்ற அந்த நற்செய்தியை நாங்கள் அவருக்கு அறிவிப்பதின் மூலமாக அவர்கள் அனைவரும் உம்மிடம் வந்து சேரக்கூடிய அந்த அருள் ஆசியை நீர் எங்களுக்கு தந்தருளும். இவ்வனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.